ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள ஜிடி நாயுடு அவர்களோட மியூசியத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கண்டுபிடித்த பல பொருட்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து இந்தியாவின் எடிசன் அப்படின்னு ஒரு அழைக்கப்படுறாரு. இவரோட அறிவியல் தொழில்நுட்பம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் 50 வருடங்களுக்கு முன்பே மிகப்பெரிய அளவில் கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட பழங்கால அபூர்வ கார்கள் வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். பென்ஸாக இருக்கட்டும், மோட்டாரில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நவீன சூப்பர் காராக இருக்கட்டும், ஃபெராரி, லம்போகினி இப்படி போன்ற ஆடம்பர கார்கள் முதற்கொண்டு இங்கே வச்சுருக்காங்க. ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்களெல்லாம் இங்கே வந்து பார்வைக்கு வச்சுருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது மாதிரி காரெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்களா, எப்பட்றா போவோம் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இது குழந்தைகளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு அவர்களோட கண்டுபிடிப்பான எலக்ட்ரிக்கல் சேவரு, ரேடியோக்கள், டைப்ரைட்டு, பழங்கால கேமராக்கள் எல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை வரலாற்றை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது மாதிரியும் வீடியோ ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக அவரோட பழங்கால புகைப்படங்கள் மற்றும் அவரை பற்றின குறிப்புகளும் நிறைய இருக்குது. அதுலேயும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தைகளுக்கு ஒரு அறிவியல் மையமாகவும் மாணவர்கள் வந்து அறிவியல் சோதனை நேரடியாக செய்து பார்க்குறதுக்கும் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளவு என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார் அருங்காட்சியகத்துக்கு பார்த்தீங்கன்னா 175 ருபீஸ் வரும் பெரியவங்களுக்கு. குழந்தைகளுக்கு வந்து 70 ரூபா தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜிடி அறிவியல் அருங்காட்சியகத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 75, குழந்தைகளுக்கு 30 ரூபா வாங்குறாங்க. அடுத்ததாக கார் ப்ளஸ் அறிவியல் ரெண்டும் சேர்த்து பார்க்குறாங்க பெரியவங்களுக்கு 200 ரூபாயும் குழந்தைகளுக்கு வந்து 80 ரூபாயும் வாங்குறாங்க. அப்புறம் வந்து எக்ஸ்பிரிமெண்ட் அறிவியல் மையத்துக்கு வந்து 250, குழந்தைகளுக்கு 150. 5 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீ தான். அதால் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 6:30 வரைக்கும் இருக்குது. செவ்வாய் முதல் ஞாயிறு வரை இருக்குது. விடுமுறை நாட்களில் இவங்களுக்கும் தேசிய விடுமுறையாக இருக்கட்டும், மற்றபடி மூடப்பட்டிருக்கும். மற்ற எல்லா டயத்துலையுமே இது ஓப்பனில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா காரை பற்றின ஒரு தெளிவு எல்லாருக்குமே கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய இடம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கே புதுமையாக இருக்குது. ஜிடி நாயுடு அவர்கள் வந்து பயன்படுத்தி அப்போவே ஒரு கேரவன் மாதிரி ஒரு கார் வந்து பெரியார் அவர்களுக்கு பரிசாக கிடச்சிருக்குது. அதை வந்து பெரியார் வந்து ஜிடி அவர்கள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. அந்த கார் யார் கொடுத்தாங்க அப்படின்னா எம்ஆர் ராதா அவர்கள் வந்து பெரியாருக்கு கொடுத்துருக்கிறாரு. அது பெரியார் பயன்படுத்திய அந்த காரும் இங்கே பயன்பாட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி 1960 காலகட்டத்தில் பழனிக்கு போன பஸ்லேருந்து எல்லாமே இந்த இடத்துல பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் எல்லாம் இருந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பழைய காலத்தில் உள்ள கார்களெல்லாம் நம்ம சினிமாவில் மட்டும்தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம நேரடியாக பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, இது வந்து பழனி உடுமலைப்பேட்டை அப்படின்னு போட்டு அப்போதைக்கு வந்து பஸ்ஸு வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை தான் இப்படி ஆவணப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் அப்போ அந்த காலத்தில் பயன்படுத்திய பழைய கார்களெல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. காரெல்லாம் பார்க்கணும், ஒட்டு மொத்தமாக அந்த பழைய கால படத்துலலாம் பார்த்த ஒட்டுமொத்த கார்களையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா எந்த வருஷத்தில் தயாரிச்சிருக்கிறாங்க, எங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டு ஒரு நாள் பத்தாது பொறுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், இந்த இடம் வந்து நிறைய இளைய தலைமுறைகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இதான் பெரியார் அவர்களுக்கு வந்து எம்ஆர் ராதா அவர்கள் கொடுத்த கார். எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டைம் போனதே தெரியலை. கோயம்புத்தூருக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்க, இந்த இடத்தெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதான் பெரியார் வந்து பயன்படுத்திய கேரவன். அப்போவே பிரச்சாரத்துக்கெல்லாம் போகிறதுக்கு இதைத்தான் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. உள்ளறிக்கையும் பார்த்தோம். உள்ளறிக்கையை சமைக்கிறதுலேருந்து தூங்குறதுக்கான இடம் எல்லாமே இருக்குது இதில். இதை வந்து எம்ஆர் ராதா அவர்கள் வந்து பெரியாருக்கு ஒரு பரிசாக கொடுத்துருக்கதா இதில் எழுதியிருக்கிறாங்க. அதை பற்றின செய்திகளையும் ஃபோட்டோவாக ஒட்டி வச்சுருக்கிறாங்க. போகிறவங்க படிக்கலாம். பழைய கால கார்களோட எல்லாத்தையும் தெளிவாக எந்தெந்த வருஷத்தில் தயாரித்தது அப்படிங்கிறது முதற்கொண்டு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள காருமே இருக்குது. எல்லா கார்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே இடம் இந்த இடம்தான். டிக்கெட் வாங்கிட்டு போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு நல்ல செய்தியை பகிர்கிறேன். கோயம்புத்தூரில் உங்களுக்கு பிடிச்ச இடம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.